திருப்பூரில் அமைந்துள்ள மாநகராட்சி பள்ளி ஒன்று வெளிநாட்டு பள்ளிகளுக்கெல்லாம் சவால் விடும் வகையில் அசத்தலான கட்டமைப்புடன் ஜொலி ஜொலிக்கிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம். வசதி வாய்ப்பற்ற ஏழை குழந்தைகளை அரவணைக்கும் தாய்தான் அரசு பள்ளி. வயிற்று பசிக்கு இலவச உணவும் தந்து அறிவு பசிக்கு கல்வியும் தரும் ஆலயம்தான் அரசு பள்ளி. இலவசமாய் கிடைப்பதாலோ என்னவோ பலருக்கு அரசு பள்ளியின் மகத்துவம் புரிவதில்லை. ஏதோ பாழடைந்த கட்டிடம், பராமரிப்பில்லாத வகுப்பறைகள், இப்படிதான் இருக்கும் அரசு பள்ளி என பலருக்கும் இருக்கும் அலட்சியத்தை சுக்கு நூறாக உடைத்து விட்டது இந்த மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி. திருப்பூர் வேலம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் இந்த மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி தனியார் பள்ளிகளுக்கெல்லாம் சவால் விடும் வகையில் கட்டமைப்பில் மிரட்டி வருகிறது. அரசு பள்ளிகளை மேம்படுத்தும் நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டத்திற்கு முன்னுதாரணமாக திகழும் இந்த மாநகராட்சி நடுநிலை பள்ளியை அக்ஷயா எனும் தன்னார்வ அமைப்பினர் 65 லட்சம் ரூபாய் செலவில் அழகாக்க உதவியுள்ளனர். 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை அனைத்து வகுப்பறைகளும் ஸ்மார்ட் கிளாஸ், பள்ளி கட்டிடங்கள் முழுக்க பளிச் வண்ணங்கள், மலரை போல் அழகுக்கு ஆங்காங்கே தூவி உள்ளனர் தன்னம்பிக்கை வாசகங்களை. நீலம், மஞ்சள், ஊதா என வகைப்படுத்தப்பட்ட வகுப்புகள், மலர்களின் பெயர்களில் வகுப்பறைகள், மலருக்கு தகுந்தாற்போல் வண்ணம், பாடம் சார்ந்த ஓவியங்கள் என கலர்ஃபுல்லாக காட்சியளிக்கிறது இந்த மாநகராட்சி பள்ளி.
எனக்கு வந்து இந்த கிளாஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. Yellow class, blue class, pink class, இந்த மாதிரி நிறைய கிளாஸ் இருக்குது. எனக்கு இந்த மானிட்டர், இந்த ஏசி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் முன்னாடி ஒரு ஸ்கூல் படித்தேன். அந்த ஸ்கூலோட இந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த செவுத்துல இருக்க ஒரு படங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு நிறைய இதை உணர்த்துது. எங்கள் மேம் வந்து நாங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்கணும்னு வந்து எங்கள் மானிட்டரே எங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி இது பண்ணணும், அதை மாதிரி பண்ணணும்னு எங்களுக்கு நல்லா சொல்லித் தருவாங்க. நாங்கள் நல்லா படிக்கணும்னு எங்களுக்கு நல்லா உட்காந்து சொல்லித் தருவாங்க. நாங்கள் எங்களுக்கு கூட விளையாண்டு நல்லா ஜாலியாக இருப்பாங்க எங்கள் மேம். அதே மாதிரி எல்லா மேமுமே அதே மாதிரி தான் இருப்பாங்க. எனக்கு இந்த ஸ்கூலை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒவ்வொரு வகுப்பறைக்கு வெளியிலும் காலணிகளை கழற்றி வைக்க தனி இடம், வகுப்பினுள் அமர வசதியான இருக்கைகள், நேர்த்தியான மேஜைகள், கதவு ஜன்னல்களில் திரைச்சீலை, குளுகுலு ஏசி காற்று, புத்தகங்கள் வைக்க அலமாரி, மெகா சைஸ் தொடுதிரை, கனெக்ட் செய்ய இன்டர்நெட், UPS என வாயை பிளக்க வைக்கிறது வசதிகள்.
என்னோட கிளாஸ் வந்து ஸ்மார்ட் கிளாஸாக மாற்றிருக்காங்க. புக்கில் இருக்க மாதிரியே படங்களெல்லாம் செவுத்துல வரைஞ்சி வச்சுருக்காங்க. எனக்கு எல்இடி டிவியில் வந்து படங்கள்லாம் போட்டு காமிச்சு சொல்லி கொடுக்குறாங்க. ஃபேனு ஏசியெல்லாம் மாட்டியிருக்காங்க. எனக்கு இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கு. அதனால் நான் டெய்லியும் வருவேன்.
வெறும் எழுத்தாக இல்லாமல் அதை படக்காட்சியாக பார்க்கும்போது குழந்தைகள் மனதில் பச்சக் என ஒட்டிக்கொள்ளும் பாடங்கள். எப்படா லீவ் கிடைக்கும் என மற்ற பள்ளி குழந்தைகள் காத்து கிடக்க, வேலம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி மாணவர்களோ விடுமுறையையே வெறுக்கிறார்களாம்.
நான் வந்து முதல் வந்து தேர்ட் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். தேர்டு படிக்கும்போது பிளாக் போர்டில் தான் எழுதி தந்துட்டு இருந்தாங்க. கீழே தான் வந்து நாங்கள் புக்கில் எழுதிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நான் இந்த வருஷம் வந்து நான் ஃபோர்த்தில் வந்து ஸ்மார்ட் டிவி, ஸ்மார்ட் கிளாஸில் நாங்கள் இருக்கோம். ஏசி, ஃபேன் வந்து பெஞ்ச் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பெஞ்ச் கொடுத்து நாங்கள் அதில் தான் இப்போ உட்காந்துருந்தோம். போன டைம் வந்து நாங்கள் கீழே உட்காந்துருந்தோம். இந்த டைம் மேலே உட்காந்துருக்கோம். அதனால நாங்கள் வந்து யாருமே ஸ்கூலுக்கு லீவ் போடாமல் வருவோம். லீவ் போடாமல் வரப்போ சார் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க.
அரசு பள்ளியின் தரத்தை கண்டு ஆர்வத்துடன் இந்த பள்ளியில் தங்கள் பிள்ளைகளை சேர்க்கின்றனர் பெற்றோர்கள்.
குழந்தைங்க வந்து இந்த பள்ளியில் கூடுதலாக அதிகமாக சேர்க்கை நடைபெறுகிறது. வகுப்பறைகளுக்கும் தற்போது வந்து 16 வகுப்பறை வந்து இப்போ அரசால், நமது தமிழக அரசால் கூடுதலாக வகுப்பறைகள் கட்டப்பட உள்ளது.
தனியார் பள்ளியில் கிடைக்கும் வசதிகளை பார்த்து அரசு பள்ளி மாணவர்கள் ஏங்கும் காலம் மாறிவிட்டது. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்பதற்கிணங்க தனியார் பள்ளிகளுக்கே சவால் விடும் வகையில் அரசு பள்ளிகளும் ஏழை பிள்ளைகளுக்கு சரிசமமான வசதி வாய்ப்புகளை வழங்குவது பாராட்டுகளை பெற்றுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து செய்தியாளர் அருண்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.